Hi guys, welcome to my channel. Yes, வழமையாக சொல்கிற விஷயந்தான். தொடக்கத்திலே ஸ்டார்டிங்லேயே ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க. காசோ பணமோ ஃப்ரீ தானே வீடியோ பார்க்குறீங்க, ஒருக்கா லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் இந்த வேண்டை ப்ரைஸ் உங்களுக்கு எல்லாம் சொல்லுவேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நான் ப்ரைஸ் சொல்லுவேன். நம்பி நீங்கள் வீடியோவை பாருங்கள். இந்த ஹயஸ் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டான மாடல் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Dolphin L H one one three L H நூற்றி பதிமூணு தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஹயஸ் டோல்ஃபின்ட மாடல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு டேஷ் என்றும் சொல்லுவாங்க. இது அதிகமாக வாகனங்கள், அதை விட ஹயஸ் வேன் வச்சு ஓடினவங்களுக்கு இந்த டேஷ் நம்பர் வேனை சொன்னாவே தெரியும். இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு டேஷ் என்றும் இந்த வேனை சொல்லுவாங்க. இது லாங் மாடலாக ஷார்ட் மாடலாக என்று கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். நாலு டோர் வசதி இதில் இருக்குது. நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது நாலு டோர் வசதி. அதோட இன்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ எல் இன்ஜின். வாகனம் வச்சுருந்தவங்களுக்கு தெரியும் த்ரீ எல் இன்ஜின் எவ்வளவு நல்லா பாவிக்கும்னு சொல்லி. லாங் டேர்ம் கனகாலம் பாவிக்கக்கூடிய இன்ஜின்னு சொல்லும்போது த்ரீ எல் இன்ஜினை சொல்லுவாங்க. கனகாலமாக நீடித்து பாய்க்கக்கூடிய இன்ஜின் தான் three L engine. Body condition உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஓகேயாக இருக்குது. நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போது தெரியும் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்களும் இல்லாமல் வேன் நல்ல நிலையில் விற்பனைக்காக இருக்குது. டுவல் ஏசி உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். இன்டீரியர் உள்பக்க வளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்களும் இல்லாமல் நீட்டான கண்டிஷனில் வேன் விற்பனைக்காக இருக்குது. டயர் வளமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் டயர் வளம் இருக்குது. உங்களுக்கு எலோவில் எல்லாம் ஸ்டைலான எலோவில் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. கட்டாயம் சொல்கிற ப்ரைஸிலேருந்து சில ஆயிரங்கள் சில லட்சங்கள் கூட நீங்கள் குறைக்கலாம். நேராக போய் வாகனத்தை பார்த்து நான் சொல்கிற அமௌண்ட்டை விட நீங்கள் குறைச்சி கேட்கலாம். இந்த வெஹிக்கிளுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், eighty seven lakhs fifty thousand இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். திருப்ப திருப்ப சொல்கிற ஒரு விஷயந்தான், இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. உண்மையாகவே எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நேராக போய் வாகனத்தை பாருங்கள். கொமெண்ட்டில் நான் கண்டாக்ட் நம்பர் தாரேன், இன்பாக்ஸ் வாங்க கண்டாக்ட் நம்பர் தாரேன். நேரடியாக அவருக்கு கால் பண்ணி கதைச்சு வாகனத்தை நேராக போய் பார்க்கும்போது கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. ஓகே, ப்ரைஸ் எல்லாம் ஓகேன்னு சொன்னால் இன்பாக்ஸ் வாங்க, நம்பர் தாரேன்.